லண்டனைச் சேர்ந்த காரைச்சேனாதியனா அறுபதிலிருந்து எழுபது இலக்கத்தை கொண்ட பத்து மலசலகூடங்கள் கட்டி வருகிறார் புதிதாக. அதன் அடிப்படையில் அறுபத்தி ஏழாம் இலக்கத்தை கொண்ட இந்த மலசலகூடம் இப்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்காக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் நிதி இங்கே வழங்கப்பட்டுள்ளது. லலிதாக்கா தலைமையில் இடம்பெற்று வருகின்ற இந்த மலசலகூடம் அமைப்பதற்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் மட்டக்களப்பிலே செலவாகிறது. ஆகவே அந்த நிதியை வழங்கி இந்த ஏழை எளிய குடும்பத்துடைய மானத்தை காத்த எங்கள் அன்பு கொடைவள்ளல் அன்பு செல்வன் அண்ணன் காரைச்சேனாதி அவர்களுக்கு இருகரம் கூப்பி நன்றிகள். அக்காவுடைய கதையை கேட்கின்ற பொழுது ஆனந்தமாக இருக்கிறது. கேட்டு பாருங்க, சந்தோஷம் அடைவீங்க. மிக்க நன்றி அண்ணா.
அக்கா நீங்கள் சொல்லுங்க, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா அப்படி?
இது நல்ல சந்தோஷம்தான். இப்படி வந்து நமக்கு வருமென்று நம்ம எதிர்பார்க்கல, அது வந்து சேர்ந்தது நல்ல சந்தோஷமான ஒரு இதுதான் toilet.
ம் ஓ, உங்களுக்கு இப்போ இந்த வன்னிமைந்தன் இணையதளத்தின் ஊடாக இணைந்து உங்களுக்கு இந்த மலசல கூடத்தை கட்டி தந்தது வந்து காரை சேனாதி அண்ணா தான் உங்களுக்கு பணத்தினை அனுப்பி வைத்து இவர்களுக்கு இந்த மலசல கூடத்தை அமைத்து கொடுங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருந்தவங்க. லண்டனில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காரை சேனாதி அண்ணா அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வன்னிமைந்தன் அண்ணா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வன்னிமைந்தன் tiktok இணையதளத்தினூடாக இணைந்து பயணித்து மற்றொரு காணொளியில் சந்திப்பதில் பெருமிதம் அடைகிறோம். இன்றைய நாள் மட்டக்களப்பு மாவட்டம் கோப்பாவளி என்கின்ற இடத்தில் இந்த காணொளியை பதிவிடுகிறோம். கோப்பாவளி என்ற இடத்துல வினோதினி தேவி என்ற இந்த அக்காவுக்கு தான் இந்த மலசலகூடம் வன்னிமைந்தன் தளத்தினூடாக உதவிகளை செய்திருக்கின்றார்கள். இந்த குடும்பத்தில் வந்து வந்து ஐந்து பேர் கொண்ட குடும்பம். இந்த குடும்பம் மிகவும் ஒரு கஷ்ட நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பம் என்று சொல்லித்தான் இந்த குடும்பத்தாரை எங்களுக்கு தெரிவு செய்து தந்தார்கள். அந்த வகையில் வன்னிமைந்தன் tiktok இணையதளம் அழகான ஒரு மலசல கூடத்தை இந்த குடும்பத்திற்காக அமைத்து கொடுத்திருக்கின்றது. தற்போது நாங்கள் இதை திறப்பு விழா செய்வதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்றோம். அது வெற்று
பொம்மா வாங்க வாங்க.
செய்வதற்காக கட் பண்ணு. சந்தோஷமா? ம்
நல்ல சந்தோஷம்.
ஓ அண்ணே
ம் என்ன செய்கிற, காட்டில் போ போன பிள்ளைகள் இதில் போகிற நல்ல சந்தோஷம் தானே. காலையில் ஸ்கூலுக்கெல்லாம் போகிற பிள்ளைகள் இது இருந்தால் தான் அவ்வளோ நல்லா டைமுக்கு கிளம்பி போயிட்டு அவங்க லேட்டாக இந்த டைமுக்கு வழி கொடுத்து பஸ்க்கு தானே போகிற டைமுக்கு போயிடுவாங்க பஸ்க்கு.
சந்தோஷம் அண்ணே. கதைங்க கதைங்க. ஓ சொல்லுங்க. ஓ,
இது காட்டு
இப்போ நீங்கள் இதுக்கு முதல் நீங்கள் சொன்ன நீங்கள் காடுகள் பாவிக்கிறோம், இங்கால இது வரைக்கும் வந்தவங்க வந்து பார்க்கல, உதவி செய்யலைன்னு சொன்ன நீங்கள்.
பார்க்கல, ஒன்றுமே செய்யலை, உதவியும் செய்யலைக்கா.
ஓ.
இது மாதிரி பரவாயில்ல.